Hi friends, welcome to our channel. இது ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ தான். இப்போ வரப்போகிற ஜூன் 9ஆம் தேதி குரூப் 4 எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு லாஸ்ட் டைமில் எப்படி வந்து ஃபுல் சிலபஸும், ஐ மீன் வந்து 10 யூனிட்ஸ் இருக்குது அப்படின்னா 10 யூனிட்ஸையும் எப்படி வந்து ரிவைஸ் பண்ணிடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், சரிங்களா? அதுக்காக என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஒரு ரிவிஷன் பிளான் மாதிரி கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆர்எல்ஸ் நீங்கள் வேறு பிளான் வச்சுருந்தீங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு ஒவ்வொரு நாளைக்கு எந்தெந்த சப்ஜெக்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியல, ஒரு பிளான் மாதிரி இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த last minute revision plan for group 4 exam பாருங்கள். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி 2, சரியா? இன்னைக்கு தேதியை விட்டுட்டால் கூட நம்ம 3ஆம் தேதியிலேருந்து, சரியா, 3, 4, 5, 6, 7, 8ஆம் தேதி வரைக்கும் இருக்குது, சரியா? அந்த கான்செப்டில் நம்ம பார்க்கும்போது இந்த ஜூன் 3ஆம் தேதி 4ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளும் எடுத்துக்கிட்டு நம்ம தமிழை வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிடணும். அண்ட் then June 5ஆம் தேதி பார்த்திங்கன்னா தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது 6த்துலேருந்து 12th வரைக்கும் அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப கான்சன்ட்ரேட் நம்ம அதிகமாக எதுக்கு கிளியர் கட்டாக படிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 8, 9, 10 இதில் தான் பார்த்திங்கன்னா 75% ஆஃப் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, சரியா? 6th 7th இதுலேயும் ஒரு கொஞ்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த 25%ல் வந்து பாதி 6th 7த்லேயும் அண்ட் then 11th 12th எந்த டாபிக்ஸ் இருக்கோ அதெல்லாம் கேட்பாங்க. ஸோ நம்ம ரொம்ப தரவாக வந்து இந்த 2 டேஸில் 6 to 12 8, 9, 10 இது மூணையும் நல்லா தரவாக படிச்சுட்டு அண்ட் then மீதி இருக்கக்கூடிய 6, 7, 11, 12 இதெல்லாம் சேர்த்து ஒரு நாள் வந்து ரிவிஷன் பண்ணிக்கலாம், சரியா? அதுக்காக தமிழுக்கு 2 டேஸ் கொடுத்துருக்கேன். அண்ட் then June 5ஆம் தேதி, சரியா, 3 4 தமிழுக்குன்னு கொடுக்கும்போது ஜூன் 5ஆம் தேதி யூனிட் 8 9 அடுத்தடுத்து தமிழை தாண்டி எதுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8th unit 9th யூனிட்டும் அதை ஒரு டைம் ரிவிஷன். இது எல்லாமே வந்து ரீடிங் கிடையாது, ரிவிஷன் ஒன்லி, சரியா? 8, 9 இந்த ரெண்டு லெசனை ரிவிஷன் பண்ணிவிட்டு ஹிஸ்ட்ரியில் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் மட்டும், சரியா, மராத்தியர்கள் அண்ட் then மராத்தியர்கள் ப்ளஸ்ஸு குப்தர்கள், சுல்தான்கள், டெல்லி சுல்தான்கள், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, கொஷின்ஸ் கேட்கக்கூடிய ஏரியா, அந்த மாதிரி முக்கியமான கான்செப்ட்ஸ் மட்டும் யூனிட் 8, 9 ப்ளஸ் ஹிஸ்ட்ரி, சரியா? ஜூன் 6ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது பாலிட்டி, சரியா? Polity, INM, science box questions, previous year questions எல்லாமே நம்ம பார்த்துக்கணும், சரியா? ஜூன் 6ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி ஒரு லெசன் நல்லா பார்த்துக்கணும், ஐஎன்எம் பார்த்துக்கணும், இதெல்லாமே ரிவிஷன் பண்ணிவிட்டு சயின்ஸில் வந்து பாக்ஸ் கண்டென்ட்டாவது 6த்துலேருந்து 10th வரைக்கும் பார்த்தா போதும், சரிங்களா? 6த்துலேருந்து 10th வரைக்கும் பாக்ஸ் கொஷின்ஸ் மட்டும், ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 6த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்கிற பாக்ஸ் கொஷின்ஸாவது நம்ம கம்பல்சரியாக பார்த்துடணும். 11th 12th பார்த்தீங்கன்னா நோய்கள் டாபிக் இருக்கும், அது இருக்கிறதுல box questions and then keywords, கலரில் இருக்க லைன்ஸு, இதெல்லாம் வந்து ஒன்ஸ் ஜஸ்ட் ரீட் மட்டுமாவது பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம கொஷின் பார்க்கும்போது ஆன்சர்ஸ் ஞாபகம் வரும், சரியா? பாலிட்டி ஐஎன்எம்லாம் வந்து தரவாக ரிவிஷன் பண்ண வேண்டிய ஏரியா. அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன்னா சயின்ஸ் கொஷின்ஸ்க்கு தான். Because நம்ம பாக்ஸ் கொஷின்ஸ் மட்டும் தான் பார்க்குறோம் அப்படிங்கிற கான்செப்ட்டில் சயின்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு கண்டிப்பாக 1 or 2 repeat ஆக சான்சஸ் இருக்கும். ஸோ அதை நம்ம பார்த்துக்கணும். அண்ட் then இப்போ நம்ம பார்த்திங்கன்னா தமிழ் முடிச்சாச்சு, யூனிட் 8, 9 இங்கே 2 யூனிட், ஹிஸ்ட்ரி 1 3, பாலிட்டி ஐஎன்எம் மொத்தம் 5, சயின்ஸோட சேர்த்து 6 லெசன்ஸ் பார்த்தாச்சு, சரியா?
6 யூனிட்ஸை பொறுத்து அடுத்து ஜூன் 7 பார்த்தீங்கன்னா நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா எக்கனாமிக்ஸு, ஜியாகிரஃபி. சரியா? எக்கனாமிக்ஸ் ரொம்ப முக்கியமான டாபிக் தான், ஜியாகிரஃபி ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த ஒரு நாளில் நம்ம எல்லாத்தையும் பார்க்க முடியலனாலும் ஜியாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் நம்ம எதை கட்டாயம் பார்த்துருக்கணும் அப்படின்னா 10th standard ஜியாகிரஃபியை நீங்கள் கம்பல்சரியாக ரிவிஷன் பண்ணியிருக்கணும். இதுலேருந்தே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 questions கண்டிப்பாக நம்மளால் வந்து அட்டன் பண்ண முடியும். இது ஜியாகிரஃபியில் 10th standard ஜியாகிரஃபியை மட்டும் படிக்கும்போதே 3 to 4 questions ஜியாகிரஃபியில் நம்மளால் கட்டாயமாக அட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த economics, geography and then current அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் முக்கியமான இஷ்யூஸ், கரண்ட் இஷ்யூஸஸ், திட்டங்கள் இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் கம்பல்சரி பார்த்து வச்சுக்கணும். சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ப்ளஸ் மேக்ஸ் சொல்லவே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே கண்டிப்பாக 1 hour மேக்ஸ்க்குன்னு ஒதுக்கி இந்த 5 நாள்லையுமே previous year questions or else ஒரு நாளைக்கு 2 2 டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு 10 டாபிக்ஸ் ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் கம்பல்சரியாக கொஷின் கேட்குறாங்க இல்லையா? Simple interest, compound interest, percentage, நாட்கள் கணக்கு, மாதங்கள் நாட்கள் கணக்கு இந்த மாதிரி இருக்குது இல்லையா? இந்த மாதிரி நேர்மாறல் எதிர்மாறல் கணக்குகள்லாம் பார்த்துடணும். ஸோ லாஸ்ட்டாக ஜூன் 8ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் மைண்டை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கணும். எதையுமே படிக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. படிச்சிருக்கிற வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு ரிவிஷன் பண்ணியிருக்கோம், எக்ஸாம் நல்லா பண்ண போகிறோம் அப்படிங்கிற கான்செப்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்டான கீ பாயிண்ட்ஸை மட்டும் படிச்சுக்கிட்டு நம்ம அன்றைக்கி 8ஆம் தேதி நைட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து நல்லபடியாக தூங்கி ரெஃப்ரெஷிங்கான மைண்டோடு தான் போயிட்டு நீங்கள் 9th அன்றைக்கி வந்து எக்ஸாம் எழுதணும். சரிங்களா? குரூப் 4 எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே ஆல் the best. நீங்கள் நல்லபடியாக எக்ஸாம் எழுதி கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.